சிவாய நமக. கற்கடேஸ்வரர் திருக்கோயில், திருந்துதேவன்குடி. காவேரியின் வடகரை தலங்களுள் 42வது தலமான திருந்துதேவன்குடி தற்போது நண்டாங்கோயில் என்று மக்களால் அழைக்கப்படுகிறது. திருந்துதேவன்குடி என்னும் ஊர் இப்பொழுது இல்லை. இந்த ஊரில் கோயில் மட்டுமே இருக்கிறது. கோயிலை சுற்றி வயல்வெளி நிலங்களை மட்டுமே நாம் காண முடியும். இந்த திருக்கோயில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருவிசநல்லூரில் அமைந்துள்ள சிவயோகநாதர் திருக்கோயிலை கடந்துதான் இந்த திருக்கோயிலுக்கு வயல்வெளி ஓரமாக அமைக்கப்பட்டுள்ள மண் சாலை வழியாக நாம் செல்ல வேண்டும். இந்த திருக்கோயில் வயல்வெளிகளுக்கு நடுவே அமைந்துள்ளதால் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரையே திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இடதுபுறமாக நாம் இப்பொழுது காண்பது திருவிசநல்லூரில் உள்ள பாடல் பெற்ற கோயிலான சிவயோகநாதர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்தால் இந்த திருக்கோயிலை நாம் அடையலாம். இந்த கற்கடேஸ்வரர் ஆலயம் கடக ராசிக்காரர்கள், அதாவது புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஒரு திருக்கோயிலாகும். கற்கடம் என்றால் நண்டு என்று பொருள். நண்டின் பூஜைக்கு மகிழ்ந்து அதன் சாபத்தை நீக்கி விமோசனம் தந்ததால் இங்குள்ள இறைவனான சிவபெருமான் கற்கடேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் வழிபடப்படுகிறார். அழகான வயல்வெளிகளின் நடுவே அமைக்கப்பட்டுள்ள மண் சாலையில்தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டு இருக்கிறோம். கோயிலின் வரலாற்றை சற்று பார்ப்போமா? இந்திரன் சாபத்திற்கு ஆளான கந்தர்வன் ஒருவன் நண்டாக இவ்வாலயம் வந்து சிவபெருமானை பூஜை செய்தான். நண்டு தினமும் நள்ளிரவில் தீர்த்த குளத்தில் தாமரை மலரை பறித்து இறைவனான சிவபெருமானுக்கு சாத்தி வழிபட்டு வந்தது. இந்திரன் அதிகாலையில் இந்த ஆலயம் வந்து தாமரை மலரை சூட்டி வழிபடுவது வழக்கம். தனக்கு முன் யாரோ ஒருவர் தன்னால் பயிரிடப்பட்ட தாமரை மலர்களை பறித்து இறைவனுக்கு சாத்தி வழிபடுவதைக் கண்டு கோபம் கொண்ட இந்திரன் தாமரை மலர்களை இறைவனான சிவபெருமானுக்கு சாத்த முயன்ற நண்டை கத்தியால் வெட்ட முயன்றான். நண்டு உருவில் இருந்த கந்தர்வனை காப்பாற்ற நினைத்த சிவபெருமான் லிங்க திருமேனியில் உச்சியில் ஒரு துவாரத்தை ஏற்படுத்தி நண்டு உருவில் இருந்த கந்தர்வனை தன்னுடன் ஐக்கியப்படுத்தி கொண்டார். இந்திரனால் சபிக்கப்பட்ட கந்தர்வனை நண்டு உருவில் தன்னை பூஜிப்பதை இறைவன் அசரீரியாக இந்திரனுக்கு உணர்த்தினார். கற்கடம் என்றால் நண்டு என்று பொருள்.
இறைவன் நண்டால் பூஜிக்கப்பட்டதால் இந்த தல இறைவன் கற்கடேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் வழிபடப்படுகிறார். நாம் இப்பொழுது கற்கடேஸ்வரர் திருக்கோயிலை வந்தடைந்து விட்டோம். இந்த திருக்கோயில் அமைந்துள்ள ஊர் ஒரு காலத்தில் திருந்துதேவன்குடி என்று அழைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது இந்த ஊரில் மக்கள் வசிக்கவில்லை. வயல்வெளிகளுக்கு நடுவே இந்த ஆலயம் மட்டும் அமைந்துள்ளது. சந்திரனால் ஏற்படும் தோஷங்களை நீக்கி வழிபட வேண்டிய தலமாகவும் இந்த தலம் விளங்குகிறது. சந்திரனுக்கு இங்கே தனி சன்னதி இருக்கும். மற்ற கோயிலிலெல்லாம் சந்திரன் நின்ற நிலையில் இருப்பார். இந்த தலத்தில் மட்டும்தான் சந்திரன் அமர்ந்த நிலையில், அதாவது யோக நிலையில் இருக்கிறார். திருக்கோயிலுக்கு முன்பாக ராஜகோபுரம் எதுவும் அமைக்கப்படவில்லை. திருக்கோயிலின் முன் மண்டபத்தை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம். முன் மண்டபத்தில் உள்ள விநாயகப் பெருமானை வணங்குகிறோம். விநாயகப் பெருமானின் அருகிலேயே நந்தியம்பெருமான் சிவபெருமானை நோக்கி காட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார். இந்த திருக்கோயிலில் இரண்டு திருச்சுற்றுகள் உள்ளன. இரண்டாம் திருச்சுற்றில் அமைந்துள்ள சிற்பங்களையும் இரண்டாம் திருச்சுற்றையும் நாம் இப்பொழுது வலம் வரவிருக்கிறோம். இரண்டாம் திருச்சுற்றில் இந்த திருத்தலத்தில் சிவபெருமானை நண்டு பூஜை செய்த காட்சி சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. அதை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்ய இருக்கிறோம். நண்டு உருவத்தில் இருக்கும் கந்தர்வன் சிவபெருமானை பூஜை செய்யும் காட்சியும் அருகில் சிவ பார்வதியின் சிற்பங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இரண்டாவது பிரகாரத்தில் அமைந்துள்ள ராகு கேதுவின் சிலைகளை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். இரண்டாவது பிரகாரத்தில் வில்வ மரத்தின் கீழ் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சிவபெருமானின் லிங்க திருமேனியை இங்கே இப்பொழுது தரிசனம் செய்கிறோம்.
இந்த திருக்கோயிலில் அமைந்துள்ள இரண்டு அம்பிகைகள் சன்னதியை கடந்து சிவபெருமானை நாம் விநாயகப் பெருமானை தரிசித்துவிட்டு நந்தி பகவானையும் தரிசனம் செய்துவிட்டு மூலவரான கற்கடேஸ்வரர் சன்னதிக்கு தான் நாம் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறோம். மூலவர் சன்னதி முன் நின்று கொண்டிருக்கும் துவாரபாலகர்களை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம். இந்த திருக்கோயிலின் இறைவனான லிங்க திருமேனியில் சுயம்பு மேனியாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கும் கற்கடேஸ்வரரின் அழகிய திருமேனியை தரிசனம் செய்கிறோம். நம்முடைய பிரார்த்தனைகளை இறைவன் சிவபெருமானிடம் விண்ணப்பம் செய்வோமா? முதலாம் திருச்சுற்றில் அமைந்துள்ள நால்வர் பெருமக்களை தான் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். ஞானசம்பந்தர் இந்த திருத்தல இறைவனை பற்றி ஒரே ஒரு பதிகம் பாடியுள்ளார். அந்த பதிகத்தின் வரிகள் செதுக்கப்பட்டு முன்வாயிலில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த திருத்தல இறைவனான கற்கடேஸ்வரரை கந்தர்வன் நண்டு உருவத்தில் வழிபடும் காட்சி கல்வெட்டுகளாக செதுக்கப்பட்டுள்ளது. கருவறை சுற்றியுள்ள சுவர் கோஷ்டம் என்று அழைக்கப்படுகிறது. கோஷ்டத்தில் உள்ள விநாயகர் சிற்பத்தை தான் நாம் இங்கே தரிசனம் செய்கிறோம். விநாயகருக்கு அருகில் தட்சிணாமூர்த்தியின் அமர்ந்த திருக்கோலத்தை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். மூலவர் சன்னதியின் மேல் அமைக்கப்பட்டுள்ள விமானத்தை முதலாம் பிரகாரத்திலிருந்து தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். தனி சன்னதியில் விநாயகப் பெருமான், அருகில் உள்ள சன்னதியில் வள்ளி தெய்வசேனையுடன் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அருள் பாவிக்கும் காட்சியை இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
தனி சன்னதியில் காட்சி கொடுத்து கொண்டிருக்கும் கஜலட்சுமியின் அழகிய திருவுருவத்தை தரிசனம் செய்கிறோம். கோஷ்டத்தில் நின்ற கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் பிரம்மாவின் திருவுருவம். கோஷ்டத்தில் அமைந்துள்ள துர்காதேவியின் நின்ற கோல திருவுருவத்தை இப்பொழுது தரிசிக்கிறோம். கருவறையின் பின்புறம் கோஷ்டத்தில் அமைந்துள்ள லிங்கோத்பவரின் திருவுருவத்தை நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். முதலாம் பிரகாரத்தின் அழகிய காட்சியை சிறிது நேரம் ரசிப்போமா? தனி சன்னதியில் காட்சி கொடுத்து கொண்டிருக்கும் சண்டிகேஸ்வரர். இந்த திருக்கோயில் நமக்கு ஏற்படும் நோய்களை தீர்க்கும் தலமாக விளங்குகிறது. அதற்கு சாட்சியாக தன்வந்திரியின் சிற்பத்தையும் அகஸ்திய பெருமானியின் சிற்பத்தையும் முதலாம் பிரகாரத்தில் நாம் தரிசனம் செய்ய முடியும். மேலும் இந்த திருத்தலத்தில் இரண்டு அம்பிகைகள் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. அந்த இரண்டு அம்பிகைகளில் ஒரு அம்பிகை அருமருந்து நாயகி என்ற திருநாமத்துடன் வழிபடப்படுகிறார். அம்பிகை அருமருந்து நாயகிக்கு சாத்தி தரப்படும் நல்லெண்ணெய் பக்தர்களுக்கு நோய் தீர்க்கும் மருந்தாக விளங்குகிறது. எனவே இந்த திருத்தலம் ஒரு சகல நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு திருத்தலமாகும். ஞானசம்பந்தரும் இந்த திருத்தல இறைவன் நோய்களை தீர்ப்பவர் என்று தன்னுடைய பதிகத்தில் பாடியுள்ளார். மேலும் இப்பொழுது நாம் தரிசிக்கும் சந்திரன் அமர்ந்த கோலத்தில் யோக நிஷ்டையில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த திருத்தலம் சந்திர பரிகார ஸ்தலமாகும். அமர்ந்த கோலத்தில் சந்திரனை தரிசிப்பது ஒரு அரிதான காட்சியாகும்.
சந்திர பகவானை இங்கே தரிசிப்பதால் மனக்குழப்பம் நீங்கி மன அமைதியுடன் வாழலாம். இந்த திருக்கோயிலில் இரண்டு அம்பிகைகளின் சன்னதி அமைந்துள்ளன. ஒரு அம்பிகை அருமருந்து நாயகி என்ற திருநாமத்துடன் வழிபடப்படுகிறார். கருவறையில் நின்ற கோலத்தில் தரிசனம் கொடுக்கும் அருமருந்து நாயகியை தான் நாம் தரிசனம் செய்கிறோம். அவருக்கு அருகிலேயே மற்றொரு சன்னதியில் மற்றொரு அம்பிகை அபூர்வ நாயகி என்ற திருநாமத்துடன் அருள் பாவிக்கும் அழகிய காட்சியை தான் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். அம்பிகை சன்னதியை வலம் வந்து கொண்டே இந்த திருக்கோயிலில் இரண்டு அம்பிகைகள் ஏன் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற வரலாற்றை சற்று பின்னோக்கி பார்ப்போமா? சோழ மன்னன் ஒருவன் இந்த தலத்தில் ஆலய திருப்பணி செய்தபோது அம்மன் சிலை இல்லாததால் புதிதாக ஒரு சிலை செய்து வழிபட்டு வந்தான். தனக்கு ஏற்பட்டிருந்த பக்கவாத நோயை இந்த திருத்தல இறைவனும் இறைவியும் மருத்துவராகவும் மருத்துவச்சியாகவும் வந்து தைலமும் தீர்த்தமும் கொடுத்து அந்த அரசனின் நோயை குணப்படுத்தியதாக வரலாறு. அந்த அம்மனுக்கே அருமருந்து அம்மை, அருமருந்து நாயகி என்று பெயரிட்டு வழிபட்டு வந்தான். பின்னாட்களில் பழைய அம்மன் சிலை கிடைத்தபோது அதையும் ஆலயத்திலேயே அபூர்வ நாயகி என்று பெயரிட்டு பிரதிஷ்டையும் செய்தான். இந்த திருக்கோயிலின் இறைவியான அருமருந்து நாயகி தீராத நோய்களை தீர்ப்பவள் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்கு அம்மனுக்கு சார்த்தப்படும் எண்ணெய் வேண்டியவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அந்த நல்லெண்ணெய் சர்வ வியாதிகளுக்கும் நிவாரணமாக கருதப்படுகிறது. ஆகையால் இந்த திருத்தலம் ஒரு நோய் தீர்க்கக்கூடிய திருத்தலமாகும். தன்வந்திரி, அகத்தியர், அம்பிகை அருமருந்து நாயகி, இறைவன் கற்கடேஸ்வரர் ஆகிய நால்வரும் நோய் தீர்க்கும் கடவுளாகவே இங்கே அருள்பாலித்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஏதாவது தீராத நோய்கள் இருந்தால் இந்த நல்லெண்ணெய் பிரசாதத்தை வாங்க மறந்து விடாதீர்கள். ஒரு பழமையான திருக்கோயிலை தரிசனம் செய்தோம் என்ற மன நிறைவுடனும் ஆனந்தமயமான உள்ளத்துடனும் அங்கிருந்து புறப்படுவதற்கு முன் அடியார்கள் அனைவரும் இறைவன் கற்கடேஸ்வரர் திருவருளாலும் இறைவி அருந்தவநாயகி அபூர்வநாயகி அருளை பெற்று வளமுடன் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் விடைபெறுகிறோம். சிவாய நமக.